Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவு செய்வோருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய ஒரு சூப்பரான அப்டேட்டை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பத்திரப்பதிவுத்துறை அப்படிங்கிறது நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் பத்திரப்பதிவு செய்வதில் ஆர்வமாக இருந்துட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சுபமுகூர்த்த தினங்கள் இந்த மாதிரி நாட்களில் ஸோ அதிகமாக பத்திரப்பதிவு செய்யறதுக்கு மக்கள் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷனை பதிவுத்துறை தலைவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று ஐப்பசி மாத சுபமுகூர்த்த தினங்களில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு விலைகள் ஒதுக்கீடு அப்படிங்கிறாங்க. அக்டோபர் முப்பத்தொன்னில் ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகளும் இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு முந்நூறு முன்பதிவு வில்லைகளும் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபமுகூர்த்த தினம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ஒரு சார்பதிவாளர் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் நூறு முன்பதிவு வில்லைகள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகள் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது சுபமுகூர்த்த தினங்கள் அப்படின்னு வரும் பட்சத்தில் முன்பதிவு வில்லைகள் வந்து கூடுதலாக வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் இன்றைக்கி அக்டோபர் முப்பத்தொன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகள், அதாவது ஒரே ஒரு சார்பதிவாளர் மட்டும் இருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகளும் இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு முந்நூறு முன்பதிவு வில்லைகளும் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா டோக்கன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இன்றைக்கி பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூடுதல் விலைகள் ஒதுக்கீட்டில் நீங்களும் வந்து இணைவீங்க. மற்றொரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.